எங்க எல்லாத்தையும் தூக்கிட்டு பெட்டுக்கு போயிடுறது, எல்லாத்தையும் தூக்கிட்டு பெட்டுக்கு போயிடுறது. அப்பா உரிச்சு தருவாருமா? இருங்க, அருவா எடுத்துட்டு வாங்க நீங்க. அப்பா அருவா எடுத்துட்டு வந்து வெட்டி கொடுப்பாரு. அவ்வளோ ஆசையா கரும்பு சாப்பிட உனக்கு? ஆ, அவ்வளோ ஆசையா? பெரிய ஆயிடுச்சீங்களா நீங்க? பொங்கல் வந்துருச்சா மாயாக்கு? மாயாக்கு பொங்கல் வந்துருச்சா? ஆ, ஏய் கரும்பு நான் சாப்பிடலான்னு பார்த்தேன், ஏன் இந்த புள்ள எடுத்துட்டாளே. ம், ஒரே புடுங்க தானே. அம்மா
இருடி இருடி இருடி.
இருமா, அப்பா வெட்டி தருவாரு.
ஆ இரு, சிட் பண்ணு சிட் பண்ணுங்க கிளி, சிட் பண்ணுங்க.
என்னம்மா எடுத்துட்டு வந்திருக்கீங்க நீங்க?
உனக்கு தான் அது, சாப்பிட்ரு.
எங்க வீட்டுல பொங்கல் வந்துடுச்சு.
இந்த இதான் நல்லா இருக்கும்.
அடிக்கரும்பு ரொம்ப டேஸ்டா இருக்கும். அதெல்லாம் சீவிட்டு கொடுக்கலாம்ல.
கொடு கொடு, வரேன். வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு.
இரு, அது வரை இதை சாப்பிடுங்க. இந்தாங்க, இதை சாப்பிட்டுருங்க. எங்களுக்கு கரும்புனா ரொம்ப பிடிக்கும். எங்களுக்கு பொங்கல் வந்துருச்சு, மாயாக்கு பொங்கல் வந்துருச்சு. மாயா டெய்லி இனிமே கரும்பு சாப்பிடுவா. ஏன் மாயா என்னென்னதான் கொண்டு வந்து போட்டிருக்கா பாருங்களேன். அம்மா இப்படிதான் கடிப்பாங்களா? எங்க வீட்டுல பொங்கல் வந்துருச்சு, உங்க வீட்டுல பொங்கல் வந்துருச்சா? ஏன் மாயா கேட்போமா அப்படி? ஆ அப்பா இப்படி சாப்பிட்றா?
ம்
கரும்பு ஒரு கட்டு வாங்கி ஆகணும் போலயே நம்ம.
ம்
ஒரு கட்டு கரும்பு பார்சல். பெரிய கரும்பா இல்லையா?
எடுத்ததுலேயே ரொம்ப பெருசாக இருந்துச்சு.
ம், நாங்கெல்லாம் நாங்கெல்லாம் சாப்பிட வேணாமா கரும்பு? உங்க பொண்ணுக்கு மட்டும்தானா? ஆ ஆ உங்க பொண்ணுக்கு மட்டும் கொடுத்துட்டீங்களா?
ம்
நாங்க எப்போ, எங்களுக்கு எப்போ வாங்கி தருவீங்க? எங்களுக்கு உண்டா?
ஆ உனக்கு வேற கரும்பு இருக்கு.
வாங்கிட்டு வந்திருக்கீங்களா?
ம்
வாங்கி தரீங்களா?
ம்
சாப்பிடுது,
அப்புறம் என்ன சாப்பிட மாட்டாளா?
சாப்பிடுவா. இருந்தாலும் அதுவே போன வாட்டில நம்ம உரிச்சு கொடுத்தோம்ல குட்டி குட்டியா.
நாங்கள் இனிமேல் எங்கே போனாலும் கரும்போட தான் போவோம். இது ஆல்ரெடி அவள் பண்ணி வச்ச வேலை. இனிமேல் எங்கே போனாலும் கரும்போட மட்டும்தான் போவோம். ஏன்னா கரும்புனா எங்களுக்கு ரொம்ப.
சரி, நான் குளிச்சு கிளம்பிடுறேன் பேர்.
சரி, நாங்கள் சொரிஞ்சிட்டு வரோம்.